நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட். இது வந்து சரியாக வந்து மெமரி பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது. அதே போல் வந்து நம்ம மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் வர்றது. சில பேர் வந்து நினைவுகள், இந்த பேரை படித்தோம்னா அந்த பேரை அப்படியே மறந்துடுவாங்க. அதே மாதிரி எழுதும்போது பேரை கூட அப்படியே மறந்துடுவாங்க. ஸ்கூலுக்கு போவாங்க, ஆனால் என்ன நடத்துனாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி வீட்டில் வந்து புஸ்தகத்தை எடுத்தால் அந்த எழுத்துக்கள் வந்து படிக்க தெரியாது. இப்படி ஞாபக சக்தி குறைவு, மெமரி பவர் குறைவு, மனதில் வந்து நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது அப்படியே வந்து நினைவாற்றல் இல்லாமல் போகிறது. இது மாதிரி சூழ்நிலையில நிறைய வந்து பாதிக்கப்படுது. இது காரணம் என்னென்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எண்டோக்ரின் சிஸ்டம். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரெயின் தான் நம்ம உடலில் வந்து நரம்பு மண்டலத்தை வந்து இயக்குறது. எல்லா நரம்புகளுமே வந்து நினைவாற்றல், அதுக்கப்புறம் வந்து செயல் நரம்புகள், இப்படி எல்லா செயல்களுக்கும் நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா பிரெயினில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளான், பீனியல் கிளான், இது ரெண்டு தான் மெயினாக வந்து நம்ம உடலில் வந்து பிரெயினுடைய சென்ட்ரா பிரெயினில் பீனியல் சுரப்பியும் பிட்யூட்டரி சுரப்பி பிரெயினுடைய என்ட்ரன்ஸ் பகுதியிலையும் பேக்லையும் அந்த பிட்யூட்டரி சுரப்பி இருக்குது. இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் one of the master gland. அதுதான் உடலுடைய எல்லா செயல்களையும் வந்து ப்ராப்பராக செயல்படுத்துவதற்கான சுரப்பி நீர்களை சுரந்து அதை தூண்டுகிறது. அப்போ பிட்யூட்டரி சுரப்பி பிரெயின் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள் என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க சுரப்பி தான் தைராய்டு சுரப்பி. அந்த தைராய்டு சுரப்பியை இயக்குவதே பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தைராய்டு சுரப்பியை இயக்கி தைராக்சின் ஹார்மோனை சுரக்க வைத்து உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்வதற்காக அது உதவுகிறது. இப்போ பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு பாராத்து, பிரெயின் இவை எல்லாத்தையும் இணைத்து நம்ம வந்து அக்குபஞ்சர் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய motor point, covering vessels meridian இதெல்லாம் கவர் பண்ணி நம்ம தலையில் உள்ள அக்குபஞ்சர் புள்ளியை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால அந்த நினைவாற்றலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி என்ன ஸ்கூலுக்கு போனால் என்ன படிக்கிறோம், என்ன எழுதணும், அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் ஞாபக சக்தியை அதிகரித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நம்ம கொண்டு செல்வதற்கு இந்த அக்குபஞ்சர் நல்லா உதவுது. தம்பி, இப்போ உங்கள் பேர் என்ன?
ஆதித்யா.
ஆதித்யா. சரி, இப்போ என்ன படிக்கிறீங்க?
9th.
9th. எத்தனை வருஷமா ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கீங்க? எத்தனை வருஷமா ஸ்கூலுக்கு போறீங்க?
4 வருஷம்.
4 வருஷமா போறீங்க. சரி, இப்போ படிச்சுட்டு என்ன செய்ய போறீங்க?
டாக்டர்.
டாக்டரா? ஆ, டாக்டரா என்ன செய்ய போறீங்க? ஆ, டாக்டராகி என்ன பண்ண போறீங்க? சொல்லணும்ல. டாக்டராகி என்ன பண்ண போறீங்க? டாக்டராகி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறீங்க.
ட்ரீட்மெண்ட்.
ரைட்டு. சரி, இப்போ எங்கேருந்து வர்றீங்க? என்ன ஊர்லேருந்து வர்றீங்க?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரத்துலேருந்து. எத்தனை மணிக்கு நேற்று புறப்பட்டீங்க?
8:50.
சரி, போன வருஷம் வரும்போது கொஞ்சம் ஞாபக சக்தியெல்லாம் கம்மியாக வந்துச்சு, எழுத்தெல்லாம் தெரியாமல் இருந்துச்சுல்ல? இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
ஆ.
நல்லா தெரியுதா? நல்லா படிச்சிருவீங்கள? சூப்பராக படித்து டாக்டர் ஆகிருவீங்கள? ரைட்டு. டாக்டர் ஆகிட்டு அப்புறம் வருவீங்களா? இல்லை ஏதாவது வேலைகள்லாம் கொடுப்பீங்களா?
ம்.
Right, okay. Doctor ஆனவொடனே மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா கொடுக்கணும், ரைட்டா? சரி. அப்புறம் உங்கள் பெரியப்பா என்ன இப்போ மத்தியானம் இதுக்கு போகணுமா? வேற எங்கே போகணும்? ஆ
இல்லைங்க.
ஆ என்ன ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Boys school.
ஆ Okay.
Boys school.
அதனால் வந்து இப்போ பார்த்தோம்னா இது மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ பாதிக்கப்படுறாங்க. உடல் ரீதியாக எல்லா அமைப்புகளுமே இருக்கும். ஆனால் பிரெயினுடைய செயல்பாடுகள் அந்த எண்டோக்ரின் கிளாண்ட் பாதிப்பால் மெமரி பவர் வந்து லாஸ் ஆகுது. படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, என்ன படித்தோம் அப்படின்னு தெரியாது, மறந்து போயிடுவோம், பேரே தலைகீழ எழுதுறாங்க, நிறைய ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் வந்து ஹார்மோனல் இன்பேலன்ஸ்னால வர்றது. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி அக்குபஞ்சர் சிஸ்டமில் இது மாதிரி குறைபாடுகளை நம்ம பயன்படுத்தி ரிலீவ் பண்ணலாம். தம்பி வந்து லாஸ்ட் இயர் வந்து வந்தாங்க. அப்போ வந்து இந்த ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ட்டார். அப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ண உடனே இப்போ வந்து 9th படிச்சுட்டு இருக்காரு. அவருடைய ஆசை வந்து டாக்டர் ஆகணும்னு. அவர் எதிர்காலத்தில் டாக்டர் ஆகி மக்களுக்கு நிறையா சேவை செய்வார். இது மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம Renga reflexology acupuncture treatment and training centre Chennai Anna நகரில் செயல்படுது. அனைத்து நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி அக்குபஞ்சர் மொழியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சிகிச்சை பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.